டிவிஎஸ் டிவிஎஸ் கொஞ்ச காலமாக அவங்களுடைய பைக்குகள்லையும் அவங்களுடைய மொப்பட்டுகள்லையும் புதுவிதமான இன்ஜினியரிங் டெக்னாலஜி அண்ட் அப்டேட்டடான வெர்ஷன்ஸ் எல்லாத்தையுமே விட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப மக்களிடையே இது வரவேற்பை பெற்றுக்கிட்டு தான் இருக்குது. அதில் மாற்று கருத்தே கிடையாது. இன்றைக்கும் நானும் தூத்துக்குடியில் இருக்கிற டிவிஎஸ் ஷோரூம் தான் வந்திருக்கிறேன். என்ன டிவிஎஸ் ஷோரூம் அப்படின்னா மிஸ்பா டிவிஎஸ் ஷோரூம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஏன் வந்திருக்கேன்னா, இந்த ஷோரூமில் மட்டும்தான் நமக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் premium bikes and premium mopeds எல்லாமே கிடைக்கும். மிஸ்பா டிவிஎஸ் உடைய பொங்கல் ஆஃபர் இப்போ நிறைய போய்கிட்டு இருக்கு. இந்த பொங்கலுக்கு உங்கள் வீட்டில் உள்ள யாருக்காவது பைக்ஸு இல்லைன்னா மொபெட்ஸ் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா, இல்லை ஸ்கூட்டர் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மிஸ்பா டிவிஎஸை கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம உள்ளே போயிட்டு ஷோரூம் எப்படி இருக்குது, ஷோரூமுடைய வெல்கமிங் எப்படி இருக்குது, அந்த ஷோரூமில் இருக்கிற பைக்ஸ் எல்லாமே உடைய ஆஃபர்லாம் எப்படி இருக்குது, இஎம்ஐ ஆஃபர் எப்படி இருக்குது, அந்த பைக்குகள் எப்படி டெலிவரி பண்ணப்படுது, அந்த டெலிவரி பண்ண அப்புறம் சர்வீஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஃபுல்லாகவே பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க அப்படியே உள்ளே போய் இப்போ கேட்கலாம். ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கேன். உங்கள் ஷோரூமில் என்ன மாதிரியான பைக்குகள் இருக்குது, அந்த பைக்குகள் வந்து எப்படிப்பட்ட ஆஃபரில் இருக்குது, பொங்கல் ஆஃபர் எதுவும் இருக்கா, இல்லை மக்கள் அது எதுவும் வேறு ஏதாவது உங்களுடைய ஷோரூம் சைடில் ஆஃபர் கொடுத்துருக்கீங்களா அப்படிங்கிற எல்லாத்தையும் சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக சார். நம்மகிட்ட வந்து ஸ்கூட்டர்ஸ்லேருந்து எல்லா விதமான பைக்குகளுமே நம்மகிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடியிலேயே ப்ரீமியம் செக்மெண்ட்டில் நம்ம தான் இப்போ எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மகிட்ட அது இல்ல அது மட்டும் இல்லாமல் இந்த பொங்கலுக்கு நம்மகிட்ட நிறைய விதமான ஆஃபர்ஸும் இருக்குது. அதிகபட்சம் ஃபைவ் தௌசண்ட் கேஷ்பேக் ஆஃபர் இருக்குது. பெட்ரோல் கொடுக்குறோம், ஃபுல் டேங்க் பெட்ரோல் கொடுக்குறோம், வண்டி முடுறதுக்கு கவர் கொடுக்குறோம், ஹெல்மெட் கொடுக்குறோம். இது போக உங்களுக்கு உடனடி ஃபினான்ஸ் அப்ரூவலும் உடனடி டெலிவரி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வாங்க நம்ம இப்போ ஒன் பை ஒன் என்னென்ன நம்மகிட்ட வண்டி இருக்குன்னு பார்ப்போம்.
அப்பாச்சி அப்பாச்சியில் வந்து த்ரீ டென் செக்மெண்ட்டில் இப்போ வர்ற ஒரே இன்ஜின் இது மட்டும். இதுவும் அப்பாச்சி ஆர்டிஆர் மட்டும்தான்.
இதுவும் நம்மகிட்ட ஆர்டிஆர் இருக்குது சார்.
ஆர்ஆர் த்ரீ டென்னும் ஆர்டிஆர் த்ரீ த்ரீ டென்னும் வந்துகிட்டு இருக்கு. இந்த ரெண்டு செக்மெண்ட்ல உள்ள வண்டியுமே அட்டகாசமாக வச்சிருக்காங்க. இப்போ latest twenty twenty five sir இது இருபத்தாறு அப்டேட் வந்துருச்சு.
இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்டேட் வந்துருது சார். சைலன்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிட்டு
ஓகே, சூப்பர். இதோட இதுக்கு ஆஃபர் என்னெல்லாம்?
சார். இதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஃபுல் டேங்க் பெட்ரோல் மேற்கொண்டு கேஷ்பேக் ஆஃபர்ஸ் இருக்குது, கவர்ஸ். இது போக நம்மகிட்ட அடிஷ்னலாக நம்மகிட்ட ஆக்சசரிஸ் நம்ம மே- இது இது பண்ணிட்டு இருக்கோம்.
Okay okay okay
அது நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார்.
okay
ஆர்ஆர்லேயும் பார்த்தீங்கன்னா இப்போ நியூ அப்டேட்டில் அந்த டிரான்ஸ்பரண்ட் கிளச்சுக்கு கவர் கொடுத்துருக்காங்க. இது போக விங்க்லெட் வந்து கொடுத்துருக்காங்க.
ah sports winglet மாதிரி.
ஆமாம்,
ஓகே ஓகே. நம்ம ஆர்டி அந்த என்ன பிஎம்டபிள்யூ ZX ten ஆர்லலாம் இருக்கிற மாதிரி அற்புதமாக கொடுத்துருக்காங்க.
ஏரோடைனமிக் விங்லெட் கொடுத்தாங்க. ஆமாம், அதே தான்.
வண்டியை ஃப்ரண்ட்லேருந்து பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்குது.
நல்லா அக்ரெசிவ் அக்ரெசிவாக இருக்கும் சார். உங்களுக்கு ரைடிங் கம்ஃபர்ட் சூப்பராக இருக்கும்.
ஓகே ஓகே.
லாங்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு பெயினே ஃபீல் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு கம்ஃபர்ட் இருக்கும் அந்த வண்டியில்.
ஓ சூப்பர். பவர் அதான் இன்ஜினை பற்றி தெரியும். இன்ஜின் நான் ஏற்கனவே ஓட்டியிருக்கேன் உங்களுக்கு.
கண்டிப்பாக சார்.
இங்கே உங்களுக்கு பின்னாடி ஒன்று தெரியுது அந்த வண்டி, அது எப்போ நீங்கள் அதோட ஆஃபர்லாம் சொல்லுங்கள்.
ஆமாம் சார்.
பொங்கல் ஆஃபர் என்ன வச்சிருக்கீங்க?
சார் கண்டிப்பாக அந்த வண்டி நம்ம நம்மளுக்கு இன்னும் வரலை.
நீங்க சிரிச்சா என்ன ப்ரோ அர்த்தம்?
கண்டிப்பாக
சரி சொல்லுங்க.
கண்டிப்பாக கம்மிங் மந்தில் உங்களுக்கு பிப்ரவரியிலேருந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக எவ்வளோ குயிக்காக முடியுமோ நம்ம வண்டியை நீங்கள் ஆன் ரோட்டில் பார்க்கலாம் சார்.
Okay super. ஆனால் ஆர்டிஎக்ஸ்க்கு வெயிட் பண்ணுங்க மக்களே, சீக்கிரமா வந்துடும் சொல்லி ப்ரோ வந்து ரொம்ப கான்ஃபிடன்ட் கொடுத்துருக்காரு. ஆர்டிஎக்ஸ் வந்ததுக்கு அப்புறம் ஆஃபர்லாம் கேட்காதீங்க. வண்டி வெறித்தனமான வண்டி, ஒரு பிஎம்டபிள்யூ ரேஞ்சில் இருக்கிற ஒரு வண்டி அவங்க வந்து கம்மி ரேட்டு கொடுக்குறாங்க. ரொம்ப ஓகே. அப்புறம் இதுக்கு இது வந்து அதான் அதான் நம்ம கிளச்சு வந்து
சார் இது உங்களுக்கு சேம் இன்ஜின் தான். உங்களுக்கு இது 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 அதோட நேக்கட் வெர்ஷன். இதுலேயும் உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட் கிளச் வந்துடும், க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடும், குயிக் ஷிஃப்டர் வந்து ரெண்டுலேயுமே உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல், குயிக் ஷிஃப்டர் எல்லாமே உங்களுக்கு சேம் தான் சார்.
க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துருதுன்னு, ட்ராக்ஷன் கண்ட்ரோல் எல்லாமே வந்துருது.
ஆமாம் சார்.
ரோனின் ரோனினை பற்றி தான் பாருங்க.
சார் ரோனினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லாங் ரைடுக்கு ஏற்ற வண்டி சார்.
லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டு ரோனினை பற்றி, ரோனில் ஆல் இந்தியா ரைடு போகிறேன்ட்டு.
ஒரு க்ரூசிங் செக்மெண்ட்டில் வண்டி ஒரு டா ஒரு க்ரூசிங் செக்மெண்ட்டில் வண்டி ஒரு டாப் ஃபியூச்சர்ஸ் உள்ள வண்டி சார். உங்களுக்கு லாங் ரைடுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
இன்ஜின் வந்து two twenty five என்ன
two twenty five சிக்ஸில் கொடுத்துருக்காங்க சார். வண்டி உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே மெட்டல். அது மட்டும் இல்லாமல் சஸ்பென்ஷன் வைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் யூஎஸ்டி, பேக்கில் மோனோ சஸ்பென்ஷன், ரைடிங் கம்ஃபர்ட் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் சார்.
ஆ இப்போ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுக்கு கூட காம்படிட் பண்ணு சார்?
சார் இதுக்கு இது காம்படிஷன் பார்த்தீங்கன்னா இது ராயல் என்ஃபீல்டில் ஹண்டர் இருக்குது சார், ஹோண்டாவில் ஹைனஸ் இருக்குது சார்.
ஆ
மூணுக்கும் மூ இந்த மூணுக்கு தான் காம்படிஷனு
ஆனால் அது த்ரீ ஃபிஃப்டி இருந்தாலும் இதுக்கு காம்படிட் அந்த அளவுக்கு கொடுக்குது.
அந்த அளவுக்கு கொடுக்குது. அதோட உங்களுக்கு ஃபியூச்சர் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் சார். லைட்டு, இண்டிகேட்ரு எல்லாமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே L E D, digital meter, double disc, dual channel option, Bluetooth எல்லா எல்லா விதமான ஃபியூச்சர்ஸுமே வந்துடும் சார் நம்மளுக்கு.
எல்லாமே யூனிக்காக இருக்குது, எல்இடியில் இருக்குது. ah இது ஒரு பெஸ்ட்டான வண்டி.
கண்டிப்பாக சார்.
அப்புறம் பைக்கில் வந்து அடுத்ததாக நம்ம என்ன வண்டி பார்க்கலாம் டிவிஎஸ்ல?
ஃபேமிலி செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட மூணு விதமான வண்டி இருக்குது sir. T V S Sports, T V S Star City and Radeon sir. Radeon வந்து லாஸ்ட்டாக இப்போ லான்ச் ஆன வண்டி தான். உங்களுக்கு இதில் ரைடிங் கம்ஃபர்ட் சூப்பராக இருக்கும் சார். சீட் லென்த் நல்லா நல்லா சீட் லென்த் அதிகமாக இருக்கும். இது போக வண்டியோட வெயிட்டும் நல்லா இருக்கிறனால உங்களுக்கு ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்கும் சார். மைலேஜும் உங்களுக்கு லாங்குக்கு உங்களுக்கு சூப்பரான மைலேஜ் கொடுக்கும். ஒரு செவன்ட்டி அபோவே நீங்கள் எதிர்பார்க்கலாம் சார்.
இதுலேயும் டிஜிட்டல் மீட்டர்லாம் வருதோ
இதுலேயும் உங்களுக்கு டாப் வேரியன்ட் போனீங்கன்னா டிஜிட்டல் வித் டிஸ்க் வரைக்கும் இருக்குது சார். நம்மகிட்ட அனலாக்லேருந்து டிஜிட்டல் டிஸ்க் வரைக்கும் இருக்குது சார்.
இருக்கு என்ன? ஒரு ஃபேமிலி செக்மெண்ட் வண்டியில் டிஜிட்டல் அனலாக் அது எல்லாமே கொடுத்து ஜம்முன்னு ஆக்கி.
எல்லாமே இருக்குது சார். அனலாக் வேணாலும் எடுத்துக்கலாம், டிஜிட்டல் வேணாலும் எடுத்துக்கலாம், டிஜிட்டலில் டிஸ்க் வேணாலும் எடுத்துக்கலாம், ட்ரம் வேணாலும் எடுத்துக்கலாம் சார். அடுத்து நம்ம பார்க்குறது வந்து ஒரு ஒரு ஃபேமிலி ப்ளஸ் ஸ்போர்ட்ஸ்னே நம்ம சொல்லிக்கலாம். எப்படின்னா ஃபேமிலிக்கு தேவை மைலேஜ், ஸ்போர்ட்ஸ்க்கு தேவை பிக்கப் அண்ட் லுக், ரெண்டுமே இந்த வண்டியில் இருக்கும் சார். உங்களுக்கு ரைடிங் கம்ஃபர்ட் நல்லாயிருக்கும். மோனோ சஸ்பென்ஷன் கொடுத்துருப்பாங்க. லாங்லாம் போகும்போது உங்களுக்கு பேக் பெயின் எதுவும் வராது.
மோனோ சஸ்பென்ஷனா?
கண்டிப்பாக சார், மோனோ சஸ்பென்ஷன் இருக்குது. இது போக உங்களுக்கு ஹேண்ட்லிங் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸில் இருக்கனால உங்களுக்கு ரைடிங் கம்ஃபர்ட் சூப்பராக இருக்கும் சார். மைலேஜும் உங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் செவன்ட்டி வரைக்கும் உங்களுக்கு எதிர்பார்க்கலாம் சார், நீங்கள் ஓட்டுறதை பொறுத்து சார். இப்போ ஸ்கூட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ரெண்டு விதமாக இருக்குது. Jupiter one ten and one twenty ரெண்டுமே ஃபேமிலிக்கு சூப்பரான ஒரு வண்டி. இல்லை ரெண்டுலையுமே காமனாக இருக்கிற ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டேங்க் வந்து முன்னாடி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, இறங்க தேவை இருக்காது. இது போக மொ இது போக மொபைலுக்கு சார்ஜரும் கொடுத்துருக்காங்க.
ஓ நல்ல ஃபீச்சர். ஆமாம் ஆமாம்.
இது போக உங்களுக்கு டிஜிட்டல் மீட்ரு வந்துடும். இதுலேயே நீங்கள் எல்லா விதமான ப்ளூடூத்துக்கு செப்பரேட்டாக ஒன்று, ஓடோ மீட்ரு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுலேயே உங்களுக்கு செல்லுக்கு வர கால், மெசேஜ், மேப்பு, பேட்டரியோட வால்டேஜ், எவ்வளோ மைலேஜ் கொடுக்கு, எல்லா விதமான ஃபீச்சர்ஸ் நீங்கள் இதிலே பார்த்துக்கிடலாம். இது போக பேக்கில் ஸ்டோரேஜ் பற்றி பார்த்தோம் அப்படின்னா டபுள் ஹெல்மெட் உள்ளே வச்சுக்கிடலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்டோரேஜ் இருக்கும்.
ஃபுல் ஃபேஸ் ஹெல்மெட் டபுளாக வச்சுக்கலாம்.
டபுளாக வச்சுக்கிடலாம்.
வா,
மெட்டல் பாடி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால உங்கள் லைஃபுமே உங்களுக்கு நல்லா இருக்கும்.
Jupiter one twenty five.
One twenty five C C சீட்டில் சீட் லென்த்தும் சீட் லென்த்தும் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
Okay okay. ஆமாம், மெட்டல் பாடி என்ன ஆக்டிவாவில் பயங்கர மூணு பேர் போகிற இருக்க மாதிரி நல்லா இருக்கு.
மூணு பேர் போகிற அளவுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும். பேக்கில் சாயறதுக்கு உங்களுக்கு பேக் ரெஸ்ட் கொடுத்துருப்பாங்க.
ஆ, பேக் ரெஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. Super super.
அப்புறமா ஒன் டென் பற்றி பார்த்தோம் அப்படின்னா ஒன் டென்னில் வந்து ஃபியூச்சர்ஸ் வந்து நல்லா கார் லெவலுக்கு உங்களுக்கு இருக்கும். இண்டிகேட்டரே உங்களுக்கு மூணு விதமான ஃபியூச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இண்டிகேட்டர் போட்டு ஆஃப் பண்ண மறந்துட்டீங்கன்னா அதுவாகவே உங்களுக்கு ஆட்டோ கட் ஆஃப் ஆயிரும்.
Okay okay.
இது போக சடனாக பிரேக் பிடி பிடிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நாலு இண்டிகேட்டருமே ஆன் ஆயிரும்.
ஆ, ஓ, அது பேனிக் பிரேக்கிங் மாதிரி.
இது போக ஃபைண்ட் my வெஹிக்கிள்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. நைட் டைமில் எங்கேயாவது பார்க் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு அந்த ஆப்குள்ளே போயிட்டு ஃபைண்ட் my வெஹிக்கிளை கிளிக் பண்ணால் போதும், இண்டிகேட்டர் மட்டும் ஆன் ஆயிரும்.
ஓகே, அப்போ நம்ம வண்டி எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சோம்.
நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இது மற்ற எந்த பிராண்ட்லையுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் செக்மெண்ட்டாக டிவிஎஸ்ல கொண்டு வந்திருக்காங்க.
ஃபர்ஸ்ட் இந்த செக்மெண்ட், இந்த செக்மெண்ட்டில்
இது போக இதுலேயே அந்த மாதிரி தான் டிஜிட்டல் மீட்டர் வித் ப்ளூடூத்தோட வந்துடுது. கால், மெசேஜ் அண்ட் மேப்பிங் எல்லாமே நீங்கள் இதில் பார்த்துக்கிடலாம். இது போக பெட்ரோல் சேவிங்க்கு ஒரு ரெண்டு விதமான ஃபீச்சர்ஸ் இருக்குது. நீங்கள் வண்டி ரொம்ப நேரம் ஆனில் இருந்துச்சுன்னா அதுவாகவே இப்போ அதுவாகவே சென்ஸ் பண்ணி இன்ஜின் ஆட்டோ கட் ஆஃப் பண்ணிடும்.
கொஞ்சம் ஸ்மார்ட் கண்ட்ரோல் மாதிரி.
அதே மாதிரி இது போக சடன் பிக்கப் அப்போ நீங்கள் திரு த்ராட்டில் பண்ணீங்கன்னா இன்ஜின்லேருந்து அவுட்புட் எடுக்காம பேட்டரிலேருந்து எடுக்கும். ஹைப்ரிட் இன்டெலிக்கும் வந்து அந்த ஃபீச்சர்ஸ் பேர்.
ஆ, ஹை ஹைப்ரிட் மாதிரி இருக்கு.
ஹைப்ரிட் இன்டெலிக்கும் அந்த ஃபீச்சர்ஸ் பேர்.
Okay okay. Most award most award
scooter எல்லா விதமான ஃபீச்சர்ஸுமே இருக்குன்னா most award of the scooter of the year அவார்டும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி வந்து என்டார்க்கில் நியூவாக லான்ச் ஆயிருக்கிற ஒன் ஃபிஃப்டி சிக்ஸில் பார்க்க போகிறோம். இதில் வந்து நிறைய விதமான இனோவேட்டிவான ஃபீச்சர்ஸ் கூட வந்துருக்கு. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா டிஎஃப்டி டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இதுலேயே உங்களுக்கு இன்பில்ட்டாக ரைடிங் மோட்ஸ் அண்ட் ப்ளூடூத்தோட வந்துடுது. ரைடிங் மோடோட யூஸ் என்னென்னா உங்களுக்கு ரெண்டு விதமான மோட்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை மாற்றினீங்கன்னா ரைடிங் மோட்ஸ் வந்து இந்தியாவிலே தான் ஃபஸ்ட் டைம் ஸ்கூட்டர்ஸில் கொடுத்துருக்குது. ரெண்டு விதமான மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட யூஸ் என்ன, ஒவ்வொரு மோட் மாற்ற மாற்ற இன்ஜினோட பெர்ஃபார்மன்ஸ் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இது போக இதில் இதில் ப்ளூடூத் வரனால செல்லுக்கு வர வேண்டிய கால், மெசேஜ், மேப் எல்லாமே நீங்கள் ட்ராக் பண்ணிக்கிடலாம். எவ்வளோ மைலேஜ் கிடைக்கும் எல்லாமே நீங்கள் அதில் பார்த்துக்கிடலாம். இது போக மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது இதோட ஹெட்லாம்ப். ஹெட்லாம்ப் பார்த்தீங்கன்னா
போடுங்க.
ஹெட்லாம்ப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொஜெக்டர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதுலேயே உங்களுக்கு ஹை பீம், லோ பீம் எல்லாமே உங்களுக்கு இதுலேயே வந்துடும். உங்களுக்கு நைட் லாங் ரைட்லாம் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா உங்களுக்கு ஒரு ஒரு பவர் கொடுக்கும் இது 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 மூலமாக உங்களுக்கு. இது போக இண்டிகேட்டர் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக உங்களுக்கு டிஆர்எல் எல்இடியில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இதுலேயே உங்களுக்கு இண்டிகேட்டரோட ரிஃப்ளெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு இதுலேயே வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இது போக இது வந்து ஏபிஎஸ் கூடயே வந்துடுது.
ஆ, சொல்லுங்க.
டிஸ்க் வித் ஏபிஎஸ் கூடயே வந்துடுது. உங்களுக்கு ஏபிஎஸ் பிரேக்கிங் வந்துடுது.
ஏபிஎஸ் பிரேக்கிங்
உங்களுக்கு சேஃப்டி வைஸ் உங்களுக்கு நல்லா பெட்டராக இருக்கும்.
ஸ்கூட்டரில் ஏபிஎஸ் இதெல்லாம் பெரிய ஆச்சரியம் தான்.
ஆமாம், கண்டிப்பாக உங்களுக்கு லாங் ரைட் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு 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 சூட்டபுளான ஒரு சாய்ஸ்ன்னு சொல்லலாம். வந்து நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் லாங் போனாலுமே உங்களுக்கு வந்து பிக்கப் வந்து சூப்பராக இருக்கும். ஒன் ஃபிஃப்டி சிக்ஸில் இன்ஜின் கொடுத்துருக்கனால. இது போக உங்களுக்கு சேஃப்டிக்கு ஏபிஎஸும் கொடுத்துருக்காங்க. இது போக உங்களுக்கு அடிஷ்னலாக ட்ராக்ஷன் கண்ட்ரோல், ப்ளூடூத்லேருந்து எல்லா விதமான ஃபியூச்சர்ஸுமே வந்துடுது. இது போக உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் லிவர் வந்துடுது. உங்களுக்கு இந்த கைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். த்ரீ லெவல் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது போக இதில் பார்க்கிங் லேம்பு கூட வந்துடுது. அசாடுன்னு சொல்லுவோம் இதை. நீங்கள் எங்கேயாட்டி ஓரமாக பார்க் பண்ணுறீங்க, இல்லை நேராக போகிறீங்கன்னா இந்த நீங்கள் இந்த யூஸ் பண்ணி பார்க்கிங் லேம்ப் போட்டுக்கிடலாம்.
இது ஸ்கூட்டரில் இருக்கிற மாதிரியே எல்லாமே சுவிட்ச் எல்லாம் பைக் மாதிரியே இருக்குன்னு.
ஆமாம், டிஎஃப்டி டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தனியாக அதில் உள்ள கண்ட்ரோல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தனியாக கொடுத்துட்டாங்க.
ஜாய்ஸ்டிக்கு மாதிரி.
இதுலேயே நீங்கள் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே
இது போக நம்ம ஸ்டோரேஜ் பற்றி பார்ப்போம். உள்ளே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்மெட் இருக்கிற அளவுக்கு ஸ்டோரேஜும் சார்ஜிங் போட்டும் கொடுத்துருக்காங்க.
ஆ இது லாங் ரைடு போகிறதுனால உங்களுக்கு சார்ஜிங் போட்டு சார்ஜ் போட்டுக்கலாம்.
ஆமாம், உங்களுக்கு இதுலேயே நீங்கள் சார்ஜ் போட்டுக்கிடலாம் போட்டுக்கலாம்.
நல்லா தண்ணி போகாமல் ஃபுல்லாக பக்கா வச்சுக்கலாம்.
இது போக பெட்ரோல் டேங்க் வந்து உங்களுக்கு பின்னாலே கொடுத்துருக்காங்க. ஒரு எக்ஸஸ்
ஆ சீட்டு சீட்டுக்கு வந்து பெட்ரோல் கேங்க பிரச்சனை இல்லை.
பின்னாலே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சீட்டை ஓப்பன் பண்ண வேணாம், நீங்கள் தனியாகவே நீங்கள் க்ளோஸ் பண்ணி அடைச்சிக்கிடலாம்.
ஓகே,
இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா எக்ஸலில் புதுசாக லான்ச் ஆயிருக்க அலாய் வீல் வண்டி தான் பார்க்க போகிறோம்.
வா அலாய்வீலு.
அலாய் வீல் நீங்கள் இனிமேல் பஞ்சர் ஆனாலும் நீங்கள் ஓட்டிக்கிடலாம். உங்களுக்கு உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லான ஃபீச்சர்ஸ் தான். நீங்கள் லோடு கிட்ட அடித்தாலும் நீங்கள் எமர்ஜென்சி நீங்கள் ஓட்டிக்கிடலாம்.
இது அப்பா காலத்து வண்டிங்க. அப்பா காலத்து வண்டி அப்டேட் ஆகிட்டு இருக்கு.
அலாய் வித் டியூப்லெஸ் டயரும் ஹெட்லைட்டும் உங்களுக்கு இப்போ எல்இடிலே கொண்டு வந்துட்டாங்க.
டியூப்லெஸ் டயர் இது.
டியூப்லெஸ் டயர்
வா அலாய்வீல்னாலே டியூப்லெஸ். ஓகே ஓகே எல்இடியில் போடு.
ஹெட்லைட்டும் உங்களுக்கு இப்போ எல்இடியில் கொடுத்துட்டாங்க. நீ உங்களுக்கு நைட் உங்களுக்கு நல்லா லைட் நல்லா விசிபிளாக இருக்கிறதுக்கு இது.
விசிபிளாக லைட் விசிபிளாக இருக்கும். இப்போ ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் சிசிலே தான் வச்சுருக்காங்க. நான்
ஆமாம், இப்போ கலரும் உங்களுக்கு நல்லா டியூல் டோன் கலரில் நியூவாக அப்டேட் பண்ணியிருக்காங்க எல்லாத்தையும்.
எல்லாத்தையும் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஸ்பீடு கொஞ்சம் மட்டும் அது கம்மி பண்ணி அது அதே அளவு தான் இருக்குது.
ஆமாம்,
ஹேண்டில் பார் அந்த விஷயமும் அதே மாதிரி தான் இருக்குது. டேங்க் டேங்க் வந்து எவ்வளோ?
டேங்க் கெப்பாசிட்டி உங்களுக்கு ஃபோர் லிட்டர்ஸ் வரும்.
Four litre capacity.
four litres வரும். உங்களுக்கு ரிசர்வ் இண்டிகேஷன் எல்லாமே உங்களுக்கு இதுலேயும் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க.
Reserve indicator. ஓ, அது மேட்ரு இது வரைக்கும் கிடையாது, அது இப்போ கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம்,
மெயினாக சஸ்பென்ஷன்,
சஸ்பென்ஷன் வந்து உங்களுக்கு எவ்வளோ லோடு வச்சாலும் தாங்குற மாதிரி நல்லா லோடர் சஸ்பென்ஷன்.
லோடிங் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்குறாங்க.
இப்போ பேக்கில் உள்ளவங்க டேஞ்சர் லைட்டையுமே உங்களுக்கு நியூ அப்டேட்டில் டேஞ்சர் லைட் இண்டிகேட்டர் எல்லாத்தையுமே உங்களுக்கு நியூவாக மாற்றிட்டாங்க.
நியூவாக நியூ டைப்பில் மாற்றிட்டாங்கன்னு. ஓகே ப்ரோ, ரொம்ப சூப்பர், ரொம்ப நன்றி. நிறைய எல்லாத்தையுமே பற்றி நல்லா தெளிவாக சொன்னாப்புல. சாப்பிட கூட போகல என் தலைவர், வச்சு செஞ்சுட்டோம் அவரை. ஆனால் நல்ல ஒரு என்ன சொல்கிறது, என்ன சொல்லுவீங்க நீங்கள், சேல்ஸ் பர்சனா? நான் நல்ல ஒரு சேல்ஸ் பர்சன். நான் சேல்ஸ் பர்சன் அவார்டு நம்ம கொடுத்துருவோம், சரியா? அப்படி ஒரு இது என்னென்னா, இந்த பைக்குகள் எல்லாமே நல்ல ஆஃபரில் இருக்குது. இப்போ பொங்கல் ஆஃபர் நல்லா போய்கிட்டு இருக்கு, நிறைய சேல் ஆகிட்டு இருக்கு. என்ன பைக்கு ப்ரோ? ஸ்கூட்டரில் ஸ்கூட்டர் அதிகமாக சேல் ஆகுதா, பைக்கு சேல் ஆகுதா?
சார் ஸ்கூட்டர் ரெண்டுமே ஈக்குவலாக தான் சார் போயிட்டுருக்கு.
ஈக்குவலாக தான் சேல் ஆகுது, வாங்கிக்கிறாங்க.
அவங்க தேவைகளை பொறுத்து வாங்கிக்கிற வேண்டியதான். ஸ்கூட்டரை பொறுத்தவரைக்கும் நம்மளோட Jupiter one ten and one twenty five எல்லாமே உங்களுக்கு ஃபேமிலி செக்மெண்ட்லாம் நல்லா இருக்குது.
நல்ல ஃபாஸ்ட் மூவிங். ஆ
இது அப்புறம் ஸ்போர்ட்ஸ் செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா என்டார்க் நல்லா போய்கிட்டு இருக்குது.
என்டார்க்கு.
One twenty five and one fifty ரெண்டுமே உங்களுக்கு நல்லா போய்கிட்டு இருக்குது.
ஓகே ஓகே என்டார்க் வந்து நம்ம இப்போ காட்டல. ஆக்சுவலி நம்ம இங்கே இல்லை, என்டார்க்கில் ஒன் ஃபிஃப்டி தான் இருக்குது, ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது தானே. அது பின்னாடி இருக்கு, நம்ம காட்டல.
ஆ பின்னாடி இருக்கு.
அது எல்லாருக்கும் தெரிஞ்ச பைக்குன்றதுனால, ஸ்கூட்டர்ன்றதுனால. ஆனால் என் எல்லாமே நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிறதுனால தான் நம்ம வந்து வண்டி வீடியோ போடுறோம். அதுவும் இந்த அலைவில் வந்ததுக்கப்புறமே நிறைய பேர் வாங்குறாங்க அப்படி கேள்விப்பட்டேன். சூப்பர். ஆனால் இந்த ஒரு சீக்கிரத்தில் இதை ஸ்டாப் பண்ண போகிறதாவும் ஒரு ரூமர் வந்துக்கிட்டு இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நம்ம இந்த எக்ஸல் ஹண்ட்ரடை சொல்கிறேன், அது அப்படி இருக்கக்கூடாது. கண்டிப்பாக இது என்ன காலத்துக்குனாலும் எக்ஸல் ஹண்ட்ரட் இது ஒரே ஒரு மெப்பட் தான் இந்த இந்தியாவில் இருக்குது. இந்த ஒரு மொபட் தான் கண்டிப்பாக இருக்கணும். நிறைய சின்ன சின்ன ஃபேமிலிக்கு, வயசானவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பு. ஸ்கூட்டர் ஓட்டுறதுக்கு விருப்பப்படாதவங்களுக்கு பைக்கு அப்படிங்கிற மாதிரி மொப்பட்டு அப்படிங்கிற மாதிரி போயிடும். ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு ஆஃபர் இருக்குது. ஐயாயிரம் ரூபா வரைக்கும் மேலே. அது மாதிரி கேஷ்பேக் நிறைய கொடுக்குறாங்க, லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இம்மிடியட்டாக எல்லா வண்டி எல்லா மாடலும் அவைலபிள் இருக்குது. அதான் மெயின்.
எல்லா மாடலும் ரெடி ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு இங்கேயே உள்ளே ஃபினான்ஸ்லேருந்து எல்லா எல்லா விதமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா போதும், டாக்குமெண்ட் கொண்டு வாங்க, உங்களுக்கு எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக உடனே பண்ணி கொடுத்துடலாம்.
சரி, எல்லாமே கேட்பீங்க. வண்டியை சேல் பண்ணுறதுக்கு ஆயிரம் விஷயத்த கதை விட்டு அடிப்பீங்க. ஆனால் சர்வீஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக கேட்பீங்க. இந்த வீடியோவில் கீழே கமெண்ட்டில் போடுவீங்க. அதுக்கு முன்னாடியே நானும் கேட்டுறேன். சர்வீஸ் எப்படி ப்ரோ உங்கள் ஷோரூமில்?
சார் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் நம்மளோட எல்லாமே ட்ரெயின்டு வெல் ட்ரெயின் டெக்னீஷியன் தான் வச்சுருக்கோம். இன்னும் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னால் நம்மளோட ஒரு சீனியர் டெக்னீஷியன் இருக்கார்.
ஆ,
அவருக்கெல்லாம் நம்மளுக்கு இது டெக்னீஷியன் ஆஃப் the year அவார்டே வாங்கியிருக்கு. இந்தியன் லெவல் கான்டெஸ்ட் போய் அவார்டே வாங்கியிருக்கு. அப்படிப்பட்ட டெக்னீஷியன் தான் நம்மகிட்ட இருக்காங்க.
தூத்துக்குடியில் பார்த்துக்கிடுங்க, சென்னை கிடையாங்க, தூத்துக்குடியில் டெக்னீஷியன்ஸ் ஆஃப் the அவார்டுன்னு இந்தியா முழுக்க உள்ள அவார்டுக்கு வாங்கியிருக்காங்க இந்தியா லெவலில்.
இந்தியா லெவலில் வச்ச கான்டெஸ்ட்டில் அவர் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கி அவருக்கு ரோனின்னு ஒன்று டிவிஎஸ் வந்து கிஃப்டாக வர கொடுத்துருக்காங்க.
சூப்பரு.
அதனால் நீங்கள் சர்வீஸ் பற்றி ஒரே பண்ணிக்கணும்னா உங்களுக்கு எந்த விதமான உங்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு ப்ராப்பராக சர்வீஸ் மேனேஜர்ஸ் இருக்காங்க.
ஆ,
எல்லா விதமான கான்டாக்ட் நம்பரும் நம்ம அதிலே கொடுத்துருக்கோம்.
கொடுத்துருக்கோம்.
என்ன விதமான உங்களுக்கு எமர்ஜென்சினாலும் நீங்கள் கால் பண்ணிக்கலாம், நம்ம நம்ம ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்கும்.
நான் சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கேங்க. உங்களுக்கு கா ஷோரூம் விசிட்னு சொல்லிட்டு நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ஷோரூம் போட்டிருக்கோம். அப்புறம் மொத்தம் ரெண்டு ஷோரூம் போட்டிருக்கோம். இப்போ மூணாவது ஷோரூம் வந்தேன். பட் பெஸ்ட்டு ஷோரூமாக இருக்குது எனக்கு தெரிஞ்சு. டிவிஎஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நிறைய இடத்துல இருக்குது சின்ன சின்ன ஷோரூம். பட் இது வந்து தூத்துக்குடியில் ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் இருக்கிற ஒரு ஷோரூம். கண்டிப்பாக அதோட டீட்டெயில்ஸ் இது எங்கே இருக்குது ப்ரோ கரெக்டாக இருக்கும்?
இது கேட்டால் நம்ம லொக்கேஷன் சொல்ல போனால் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேராக வந்தீங்கன்னா எட்டயபுரம் ரோட்டில் சுசி பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்டில் இருக்குது. நம்ம ஷோரூமோட நேம் பார்த்தீங்கன்னா மிஸ்பா மோட்டார்ஸ்.
நான் எல்லா டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இதுலேயும் கொடுத்துருக்கேன், அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஃபெஸ்டிவல் டைமை இவங்க கூட செலிப்ரேட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது வண்டி வாங்கணும் அப்படின்னாச்சுன்னா நான் கா கான்டாக்ட் நம்பரும் இருக்குது.
கான்டாக்டில் எங்களோட நம்பர் தரோம். உங்களுக்கு என்ன டவுட்னாலும் நீங்கள் எப்போனாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். நம்ம ஹெல்ப் பண்ண தயாராக இருக்கும்.
கண்டிப்பாக. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக முடிச்சிருக்கோம். உங்களுக்கு பைக் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். டிவிஎஸ்லேயே ப்ரீமியம் செக்மெண்ட் பைக்ஸும் இருக்குது, ப்ரீமியம் செக்மெண்ட் மொபைல்ஸ் ஸ்கூட்டர்ஸும் இருக்குது, வேறு நார்மல் ஸ்கூட்டர்ஸும் டெய்லி கம்யூட்டர் ஸ்கூட்டர்ஸும் இருக்குது, அதேமாதிரி மொப்பட்டு இருக்குது, எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானும் டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு ஷோரூம் விசிட்டுக்குள்ள உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.